ஒரு மொழி அழிக்கப்பட்டால் இனம் அழிந்துவிடும். இனத்தை அழிக்க வேண்டும் நினைக்கின்றவர்கள் மொழியைத்தான் அழிப்பார்கள். அப்படித்தான் ஒரு தமிழன் வீட்டு பிள்ளைக்கு தமிழிலே பெயர் இருப்பது குற்றமா அவமானமா? உங்கள் பிள்ளைக்கு தமிழிலே பெயர் சூட்டுங்கள். நீங்கள் எந்த மதமாக கூட இருங்க, அந்த மத பெயரோடு உங்கள் தமிழ் பேரை சேர்த்துக்குங்க, என்ன தப்பு? இப்போ சினிமா நடிகர்கள் பேரை இவன் பேரில் சேர்த்துக்கிறான்ல எத்தனை பேர், என்ன இவன் பேரோட அவனை சேர்த்துக்கிறான், அவன் தான் இனிஷியல் மாதிரி சேர்த்துக்கிறான் சில பேர். அப்படி நீங்கள் தமிழ் வாழ வைக்கணும்னா உலகத்தில் எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டுக்காரன் அவன் பேரை அவன் பிள்ளைக்கு பேரை தாய்மொழியில் தானே வச்சுக்கிறான். இதெல்லாம் உங்கள் மனசுக்கு வைக்கிறேன். இது யாரையும் நான் புண்படுத்துறதாவோ யாரையும் குறைச்சி சொல்கிறதுன்னு இல்லை. இதெல்லாம் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன் தோழர்களே. சரி எனப்படுவதை பற்றி யோசியுங்கள். நான் சொல்கிறது தப்புனா விட்டுட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
உலக தமிழ் சொந்தங்களே, வியட்நாம் நாட்டில் டனாங் நகரில் நடைபெற்ற உலக தமிழர் மாநாட்டின் நிகழ்வு தொகுப்பை தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல தமிழ் ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள், முக்கிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய வீடியோ தொகுப்பு ஒவ்வொன்றாக பதிவேற்றம் செய்யப்படும். தற்போது திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் ஆற்றிய உரையின் நிறைவு வீடியோ தொகுப்பை தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு இந்த உலக தமிழர் மாநாட்டின் நிகழ்வுகள் சமர்ப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
முடியாத வலி, குடலிறக்கம் ஏற்பட்டு விட்டது. மருத்துவர்கள் வந்து சிகிச்சை அளிக்கிறார்கள். போதும், இதுக்கு மேலே பேசக்கூடாது, நீங்கள் மருத்துவமனைக்கு உடனே போகணும், உடல்நிலை ரொம்ப சீர்கெட்டு இருக்கிறது சொல்கிறார்கள். ஆனால் அந்த தலைவன் சொன்னான், என்னுடைய கருத்துக்களை நான் முழுவதுமாக சொல்லாமல் இருக்கிறேன், கொஞ்ச நேரம் நான் சொல்லிட்டு போறேன்னு சொல்லி திரும்பவும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிவிட்டு மான உணர்ச்சியை தூண்டி அறிவு வளர்ச்சியை அந்த மக்களை சிந்தனையை கூர்தீட்டி அப்படி மருத்துவமனைக்கு போனவர் தான் அதோடு மரித்து போனார். தோழர்களே, அந்த மான தலைவர் மொழி உரிமைக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் ஒரு தொடர்வண்டி நிலையத்திலே முதல் இடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அந்த தலைவர் நடத்திய போராட்டம் தான் காரணம். தார் பூசி அழித்தார், தார் பூசி அழித்தார் தோழர்களே. அன்னைக்கு தார் பூசி அழித்த பொழுது அந்த தாரை அழிப்பதற்காக மண்ணெண்ணெய் சட்டி எடுத்து கொண்டு வந்தவனெல்லாம் இன்றைக்கு தமிழ் அறிஞர்களாக போற்றப்படுகிறான். ஆனால் தமிழுக்காக இவ்வளவு பெரிய ஈகம் செய்து மூன்றாம் இடத்திலே இருந்த தமிழ், முதலிலே இந்தி இருக்கும், அப்புறம் இங்கிலீஷ் இருந்தது, அதுக்கு கீழே தான் தமிழ் இருந்தது. தமிழ்நாட்டிலே தமிழ் வீதிகளிலே இருந்த தொடர்வண்டி நிலையத்தின் பெயர் பலகையில் மூன்றாம் இடத்திலிருந்த தமிழை முதல் இடத்திற்கு கொண்டு வந்த பெருமைக்குரியவர் அந்த தலைவர். முதல் மொழி போராட்டம் என்று சொன்னேனே 1938, அதை ஒருங்கிணைத்து நடத்திய தலைவர் அந்த தலைவர். அப்படி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அந்த தலைவர் தான். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையிற் சிறுத்தை எழும் பார், அவர்தாம் பெரியார், அவர்தாம் பெரியார், வயதில் அறிவில் முதியார் என்றும் வாய்மை போருக்கு இளையார், உயர் எண்ணங்கள் மலரும் சோலை என்று புரட்சி கவிஞரால் பாராட்டப்பட்ட அந்த தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் பெரியார் தொடங்கி நடத்திய ஒரு இயக்கம் உலகத்திலே நாட்டின் விடுதலைக்காக, நாட்டினுடைய அடிமைத்தனத்தை அகற்றுவதற்காக, மொழி உரிமைக்காக அல்லது மனித சமத்துவத்திற்காக கட்சிகள் தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய மான உணர்ச்சிக்காக, சுயமரியாதைக்காக ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது என்றால் அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம்தான் தோழர்களே. இன்றைக்கும் அவரால் பேசப்பட்ட, அவருக்கு வரவேற்பு கொடுத்து இலங்கையிலே மிகப்பெரிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நடத்திய கூட்டத்தில் அவர் பேசிய பேச்சு ஒரு சின்ன புத்தகம், 16, 17, 20 பக்கத்துக்குள்ள இலங்கை பேருரை என்று அந்த புத்தகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏங்கல்ஸும் காரல் மார்க்ஸும் தந்த முதல் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைக்கு சமமான கருத்துக்களை கொண்ட அந்த பேருரை அமைந்தது. இப்படி உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து சர்வதேச நாடுகளுக்கு பெரியார் நேரிலே சென்று அந்த நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள், எப்படி வாழுகிறார்கள், அவருடைய வளர்ச்சி போக்குக்கு என்ன காரணம், நம்முடைய தாழ்ச்சிக்கு என்ன காரணம் என்பதை நேரிலே கள ஆய்வு செய்து அதை கொண்டு வந்து செயல்பாட்டுக்கு வந்தவர். ஓராண்டு காலம் வெளிநாட்டிலே, குறிப்பாக Soviet, Germany, Italy, France, Egypt போன்ற நாடுகளிலே பயணித்து கள அனுபவம் பெற்று மக்களுக்கு அறிவு கருத்துக்களை வழங்கிய அந்த மாபெரும் தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நான் இருந்தாலும் இந்த இயக்கத்திலே மாணவர் பருவத்திலே இருந்து இதிலே பணி செய்த ஒரு பெருமைக்குரியவர். பிறகு அவர் இந்த இயக்கத்தையும் கடந்து நாம் தமிழுக்கு தமிழருக்கு பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், மருத்துவ உலகிற்கு பயன்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வளவு பெரிய சிறப்பான மாநாட்டை ஒரு தனி மனிதரால் நடத்த முடியும், பன்னாட்டு தமிழர் நடுவம் என்ற இந்த அமைப்பின் மூலமாக நடத்த முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு, இந்த தன்னம்பிக்கை முக்கியம் தோழர்களே. ஒரு மனிதன் வளர்ச்சிக்கு தன்னம்பிக்கை முக்கியம். நாம் அந்த தன்னம்பிக்கை இல்லாது போனதால் தான் தாழ்ந்து போனோம். இன்னைக்கும் கூட நீங்கள் மலேசியா நான் பல முறை சென்றிருக்கிறேன், சிங்கப்பூர் போனோம். அங்கே போய் வயதான பெரியவர்களை பார்த்து பேசுகிற பொழுது சொன்னார்கள், நீங்கள் இங்கே தங்கினதுக்கும் உங்களை மாதிரி வந்தவங்க பல பேர், பாதி பேராவது குறைஞ்ச திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டதுக்கும் என்ன காரணம், தங்கினதுனால உங்களுக்கு என்ன இழப்பு அல்லது என்ன உங்களுக்கு பயன் அப்படி கேட்டப்ப அவங்கெல்லாம் சொன்னாங்க, இது மாதிரி பயந்து போய் சண்டைக்கோ மற்றதுக்கோ இழப்புகளுக்கு இங்கே பிரச்சனை, நம்ம வாழ முடியுமா என்ற அந்த கேள்வி, இந்த கேள்விக்கெல்லாம் விடை தேட முடியாமல் நாங்கள் தாய்நாட்டுக்கு போயிட்டவங்க இருந்தாங்க. நாங்களாம் பெரியாரின் பேச்சை கேட்டோம். 2 முறை எங்கள் நாட்டுக்கு பெரியார் வந்தார். 1929 ஒரு முறை வந்தார், 1952 ஒரு முறை வந்தார். 2 முறையும் அந்த பேச்சை கேட்டோம். அப்போ பெரியார் சொன்னார், நீங்கள் எப்போ நம்ம நாட்டை விட்டு இங்கே வந்துட்டீங்களோ, உங்களுக்கு இனிமேல் தாய்நாடு இந்த மலேசியா, மலேயா மண்ணு தான். இதை தான் நீங்கள் பெருமையாக நினைக்கணும். இங்கே நீங்கள் வாழ்ந்து சர்வைல் பண்ணணும், இங்கே வாழ்ந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற தன்னம்பிக்கை எங்களுக்கு ஊட்டினார். அந்த தன்னம்பிக்கைக்கு ஆட்பட்ட நாங்கள் இங்கே தொடர்ந்து வாழ முயற்சித்தோம். நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம் தோட்ட தொழிலாளியாக, நாங்கள் அட்டைக்கு ரத்தம் கொடுத்திருக்கலாம் அன்றைக்கு எங்கள் முன்னவர்கள். இன்றைக்கு எங்கள் பிள்ளைகளெல்லாம் இந்த நாட்டில் சிறப்பாக வாழுகிறார்கள் என்று அவர் பெருமையோடு பெரியாரின் ஒரு வருகை, ஒரு பேச்சு, அதை கேட்ட மாத்திரத்தில் இவ்வளவு பெரிய மாற்றம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை அவர் பதிவு செய்தார். இன்னைக்கு நாங்கள் போய் பார்க்குறோம், கனடாவில் பார்க்குறோம், அமெரிக்காவில் பார்க்குறோம், இங்கிலாந்தில் பார்க்குறோம். புலம் பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் தங்கள் சொந்த மண்ணை, தாய் மண்ணை விட்டு விட்டு வெளியே சென்றாலும் கூட அந்த சூழலும் கூட ஒரு புது வாழ்வை, ஒரு பொதுமை வாழ்வை, ஒரு சிறப்பான வாழ்வை என் தமிழ் மக்களுக்கு, ஈழத் தமிழ் மக்களுக்கு இன்னைக்கு உலக நாடுகள் வழங்கி இருக்கிறது. உலகத்தின் பல நாடுகள் கரங்கூப்பி இப்படி அடிக்கு ஆளாகின்றவன், ரத்தம் சிந்துகின்றவன், அந்த குருதி காட்டிலே வாழ முடியாது இருக்கக்கூடிய திக்கு தெரியாத அந்த மக்களை அரவணைத்து கொள்ள தயாராக இருந்த காரணத்தினால் இன்னைக்கு நம்முடைய மக்கள் ரொம்ப சிறப்பாக வாழுகிறார்கள். இருந்தாலும் கூட மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம சுவிட்சர்லாந்துலேருந்து வந்திருக்கிற நம்முடைய நண்பரோடு இரவு நாம் பேசி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், எவ்வளோ வசதியாக நாங்கள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்தாலும் எங்களுக்கு தாய்நாடு, நம்ம ஊர், நம்ம மணிப்பாய், நம்ம யாழ்ப்பாணத்து பக்கத்தில் நாம் விளையாடிய அந்த தோட்டம் துறவுகள் இல்லையே, என்ன ஆனதோ என்ற அந்த ஏக்க பெருமூச்சு சொன்னார். எத்தனை ஊர்கள், அது யாருக்கும் அந்த மண் பற்றுதல் இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு சூழ்நிலையிலே இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை தந்திருக்கிறோம், சும்மா கிடையாது. இப்போ நான் வந்து சற்றேறக்குறைய 53 54 வருஷம் ஆகுது இந்த பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு. அதில் ஈழத்தமிழர் பிரச்சனையில் 1983 அந்த ஜூலை கலவரம் அது தொடங்கி நாங்கள் வீரியத்தோடு பணியாற்றி இருக்கிறோம். பல அடக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறோம், பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடியாமல் போச்சேன்ற ஒரு ஏக்கம் இருந்தால் கூட இதெல்லாம் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். நாம் வந்து நம்முடைய தலைமுறையிலே நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு என்ன விட்டு செல்லணும்னா, நாம் இழந்திருந்ததை நம்முடைய அடுத்த தலைமுறை பெற வேண்டும். நாம் எதையெல்லாம் இழப்புகளாக கருதி வாழ்ந்தோமோ இந்த இழப்புகள், அந்த உணர்ச்சி நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு, நம்ம பிள்ளைக்கோ பேர பிள்ளைகளுக்கோ வந்துவிடக்கூடாது என்ற அந்த அதான் கையகப்படுத்துவது. ஒரு தொடர் ஓட்டத்திலே ஒரு குச்சி வைத்து கொண்டு ஓடுகிறான் ஒருவன், 10 பேர் ஓடுறோம். இந்த 10 பேர் யார் வேகமாக ஓடி அடுத்தவன் கையில் அங்கே கொடுக்குறான முன்ன அவன் ஓடுற வேகத்தை பொறுத்து தான் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி நாம் செய்ய வேண்டியது அறிவார்ந்த சமூகமாக, அறிவியல் மனப்பான்மை பெற்ற சமூகமாக தமிழ் சமூகம், தொழில் சார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் வளரணும். தொழில் சார்ந்த சமூகம் எந்த சமூகமும் உலகத்தில் தோற்று போனது கிடையாது.
நம்ம வேளாண்மை குடி, பழமை குடி, பெருமை அதெல்லாம் பேசுகிறோம். அது ஒரு பக்கம் வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்து இன்றைக்கி நம்ம போட்டிய உலகமாக இருக்கிறது. இந்த போட்டி உலகத்திலே நாம் சிறந்த தொழில் முனைவோர்களாக, சிறந்த அறிஞர் பெருமக்களாக, யாழ்ப்பாணத்து தமிழர்களை பற்றி பொதுவாக சொல்லுவோம். அந்த காலத்திலே ஈழத்தமிழர்களிலே யாழ்ப்பாண தமிழர்கள் அறிவு சிறந்தவனுவான். அவன் அங்கே போய் எந்த நாட்டுக்கு போனாலும் இயல்பாகவே யாருக்கு அறிவு வளர்ச்சி அதிகம் இருக்கோ, யாருக்கு விவரம் தெரியுது. அப்போ விவரம்ன்றது என்ன? தகுதி, திறமை. அது ஒரு வகையான திருட்டு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பையன் ரொம்ப விவரமாக இருக்காங்க, ரொம்ப திறமையாக இருக்கான்னா என்னென்னா அவன் ரொம்ப விஷயமான ஆளுன்னு அர்த்தம். அது மாதிரி தான். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் நாம் என்ன செய்யணும்னா, நாம் ஒரு பெற்றோர், நம்முடைய பிள்ளைகளை நல்ல நிலைக்கு ஆளாக்கி இந்த சமூகத்துக்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு உலகத்தின் எத்தனை நாடுகளுக்கு கொடி பறக்கிறது, எத்தனை லட்சக்கணக்கான மக்களை கொண்ட நாடுகளுக்கெல்லாம் கொடி பறக்க, நமக்கான கொடியும் பறக்க வேண்டும். அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ பங்களிப்பு செய்யணும். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த சிந்தனை ஒன்றும் தவறான சிந்தனை கிடையாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். தமிழர் ஒற்றுமை ஓங்குக, தமிழ் வெல்க, தமிழ் வாழ்க. இந்த தமிழுக்காக, தாய்மொழிக்காக நம் உயிரை கொடுத்தேனும். புரட்சி கவிஞர் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். அதாவது பச்சை ரத்தம் பரிமாறுவோன்றார். பைந்தமிழை கேவலப்படுத்தி விட்டால் பச்சை ரத்தம் பரிமாறுவோம் என்று அவ்வளவு வேகமாக சொல்றார். தமிழுக்கு உயிர் அப்படி சொல்றார். உயிரானது தமிழ். அதனால தான் உயிரை கொடுத்து இந்த மொழியை வளர்த்திருக்கிறார்கள். எத்தனை மொழி போராட்டம் தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஆதிக்கத்துக்கு, இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்மளை அடிமைத்தனத்தை கொண்டு போய் நுழைக்க, நம்முடைய மொழியை இரண்டாம் தர மொழியா மூன்றாம் தர மொழியா ஆக்க இன்னைக்கு வரைக்கும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, தமிழ் நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ஒரு மொழி அழிக்கப்பட்டால் இனம் அழிந்துவிடும். இனத்தை அழிக்க வேண்டும் நினைக்கின்றவர்கள் மொழியைத்தான் அழிப்பார்கள். அப்படித்தான் நம்முடைய மொழியை அழிப்பதற்கு, மொழியை இரண்டாம் தர மூன்றாம் தர மொழியாக ஆக்குவதற்கு ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் நுழைக்கப்பட்டது. பெயரிலே பாருங்கள் தோழர்களே, யாஷிகா என்று தமிழச்சி ஒரு பெயர் வைத்திருக்கிறார் என்றால் பொருள் தெரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறோம். யாஷி, யாசகம், யாசகம், யாசகம் எடுக்கக்கூடியவள் யாஷிகா. யாஷிகா என்றால் பிச்சைக்காரி. பிச்சைக்காரின்னு தமிழே சொன்னால் ஏற்றுக்கொள்வாளா நம்முடைய தமிழச்சி? பிச்சைக்காரி என்று பெயர் இருந்தால் ஏற்றுக்கொள்வாளா? ஏற்றுக்கொள்ள மாட்டாள். ஆனால் யாஷிகான்னு சொல்லும்போது இவன் என்னமோ குஷியாக ஏற்றுக்கிறான். ஓ, யாஷிகா ஏதோ பெருமையாக இருக்கிறது பெயர் என்று ஏற்றுக்கொள்கிறோம். பெரியார் ஐயா இதெல்லாம் சாதாரணமாக ஒரு பெயர் புரட்சி என்றே நடத்தியிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது. நாம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, பெரியார்னா சாமி இல்லைன்னு ஒரு ஒதுக்கு அவர் ஓரம் கட்டுறீங்களே தவிர, அவர் இப்படி கூட்டத்தில் கேட்குறாரு, ஐயா உங்கள் பேர் என்னன்னு ஒருத்தரை கேட்குறாரு. அவர் ஏஞ்சி பேர் சொன்னார். என் பேர் கேசவன் ஐயான்னார். கேசவன் ஐயா, நான் சொன்னால் வருத்தப்பட மாட்டீங்களே, இந்த பெயருக்கு பொருள் தெரியுமா என்று பெரியார் கேட்டார். அவர் சொன்னார் தெரியாது. அவர் பெரியார் ஐயா சொன்னார், கேசம்னா முடி, கேசவனா முடி, என்ன அப்படி நினச்சி பாருங்க. அப்போ கேசவன் அப்படின்னா மயிரான், மயிராண்டி, இப்படி ஒரு இது இந்த பொருளை சொன்னால் எப்படி இருக்கும்? இன்னொருத்தனை எழுப்பி உன் பேர் என்னன்னு கேட்குறாரு, அவன் ஆதிகேசவன்றான். எப்படி இருக்கும் இவருக்கு? அது மாதிரி 7 மலை, ஒருத்தவன் 6 முகம். ஏன்டா ஒரு முகம் தான் இருக்குது உனக்கு 6 முகம்? இவன் 7 மலை, 7 மவுண்டைன், அது எங்கே இருக்குது? நீ மனுஷனுக்கு ஏன்டா இந்த பேர் வச்சிருக்க? இப்படி பெரியார் கேட்டார். கேட்டதனுடைய வளர்ச்சி என்ன ஆச்சுன்னு கேட்டால், விளைவு என்ன ஆச்சுன்னு கேட்டால், தட்சணாமூர்த்தியாக இருந்தவர் கருணாநிதி ஆகிறாரு, சோமசுந்தரமாக இருந்தவர் மதியழகன் ஆகிறாரு, ராமையாவாக இருந்தவர் அன்பழகன் ஆகிறார், நாராயணசாமியாக இருந்தவர் நெடுஞ்செழியன் ஆகிறார். இப்படி பெயரிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு மண்ணாங்கட்டி பவுத்தாம் பல்லாண்டு தொப்பலாம் மொட்டையான் கட்டையான் இப்படிலாம் பேர் இருந்தது தோழர்களே. சூத்திர சேது ஜுகுப்சிதம் என்று வேத மந்திரங்கள் சொல்லுவதை காரணமாக வைத்து நமக்கு இழிவான பெயர்களை சூட்டி மங்களமான பெயர்கள் அவர்களுக்கு, அமங்கலமான பெயர்கள் உங்களுக்கு என்று சொல்லி இழிவுபடுத்திய நாட்டில் அதை எதிர்த்தும் ஒரு புரட்சி செய்து போராடி தமிழிலே உங்கள் பெயர் இருக்க வேண்டாமா? ஒரு தமிழன் வீட்டு பிள்ளைக்கு தமிழிலே பெயர் இருப்பது குற்றமா, அவமானமா? உங்கள் பிள்ளைக்கு தமிழிலே பெயர் சூட்டுங்கள். நீங்கள் எந்த மதமாக கூட இருங்க, அந்த மத பெயரோடு உங்கள் தமிழ் பேரை சேர்த்துக்குங்க, என்ன தப்பு? இப்போ சினிமா நடிகர்கள் பேரை இவன் பேரில் சேர்த்துக்கிறான்ல எத்தனை பேர், என்ன இவன் பேரோட அவனை சேர்த்துக்கிறான், அவன் தான் இனிஷியல் மாதிரி சேர்த்துக்கிறான் சில பேர். அப்படி நீங்கள் தமிழ் வாழ வைக்கணும்னா உலகத்தில் எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டுக்காரன் அவன் பேரை அவன் பிள்ளைக்கு பேரை தாய்மொழியில் தானே வச்சுக்கிறான். ஆனால் நாம் மட்டும்தானே தாய்மொழியில் வச்சுக்கல. சமஸ்கிருத பேர், இஷ்ஷு புஷ்ஷு, வீட்டுக்கு திருமண அழைப்புகள் வருது. அந்த அழைப்புகளை எடுத்தால் இப்போ புதுசாக ஒரு நடைமுறை ஆரம்பிச்சிருக்கிறான். என்ன நடைமுறைன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்ன்னு போடுறான். அதுவும் பேர பிள்ளைகள்னு போட்டால் கூட தப்பு இல்லை. குட்டீஸ், குட்டீஸ்னா என்ன? பனிக்குட்டியாது. குட்டீஸ்ன்னு போட்டு பேர் பார்த்தீங்கன்னா இஷ்ஷு புஷ்ஷு இப்படி தான் பேர் இருக்குது எல்லா பேரும். தமிழே பெயர் இல்லை. அப்போ தமிழில் பேர் வைக்காமல் நாங்கள் தமிழ் உணர்ச்சிக்கு பாடுபடுறோம், அதுக்கு பாடுபடுறோம்னா என்ன பாடுபடுவோம்? தமிழில் பேர் வைக்கவே மனம் வரல, தமிழில் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பெயர் இல்லை. அப்போ நான் வந்து அதை தாண்டி தமிழுக்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வெற்றுவாதம் தானே. இதெல்லாம் உங்கள் மனசுக்கு வைக்கிறேன். இது யாரையும் நான் புண்படுத்துறதாவோ யாரையும் குறைச்சி சொல்கிறதுன்னு இல்லை. இதெல்லாம் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன் தோழர்களே. சரி எனப்படுவதை பற்றி யோசியுங்கள். நான் சொல்கிறது தப்புனா விட்டுட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது என்று சொல்லி இந்த மாநாட்டினுடைய நோக்கங்கள் வெற்றி பெற, இந்த மாநாட்டினுடைய நோக்கங்கள் வெற்றி பெறுவது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்முடைய மருத்துவர் திருத்தணிகாசலம் அவர்கள் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை தொடர்ந்து எடுக்க நாம் எல்லோரும் கையிலாக கொடுக்க வேண்டும். இதற்கு பெரிய பங்க கூட இருந்து நம்முடைய வியட்நாம் தமிழ்ச்சங்க தலைவர் பிரின்ஸ் அவர்களும் ஒத்துழைச்சிருக்காங்க. பல பேர் இது தனி மனித பொறுப்பு என்று பார்த்தால் நம்முடைய டாக்டருடைய பொறுப்பு தான். இந்த அளவுக்கு எல்லாரையும் கூட்டியிருக்காரு. அந்த நம்பிக்கை வச்சு தான் நீங்களும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அப்போ உங்கள் எல்லோருக்கும் உங்களுடைய தமிழ் உணர்வுக்கு உங்கள் அந்த உணர்ச்சிக்கு திரும்ப திரும்ப என்னுடைய நன்றியை சொல்லி திரும்பவும் கடைசியாக சொல்கிறேன், நம்மை பிரிப்பதை நாம் பெரிதுபடுத்தாமல் நம்மை எது இணைக்கிறதோ சேர்க்கிறதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் பெறுங்கள். மொழி வெல்க, இனம் வெல்க, நமக்கு ஒரு நாடு சமைக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. வள்ளுவன் வழி, பெரியார் மொழி, பாரதியின் கவி, எம் மன்னர்களின் தமிழ் பற்று என்று தான் கற்ற தான் பெற்ற அனைத்தையும் அனுபவ பாடங்களையும் துவக்க உரையை நிகழ்த்தி சென்ற எங்களுடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களுக்கு எமது நன்றி. துவக்க உரையை எம் மாநாட்டு தலைவர் திரு தணிகாச்சலம் அவர்கள் பொருத்தமானவரிடம் வழங்கியிருக்கிறார் என்று தான் எண்ண தோன்றுகிறது. இத்தனை மணி நேரமும் அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்குமே நன்றி.